அனைவருக்கும் வணக்கம். மக்களவையில் கடந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியன்று சமஸ்கிருத மொழி குறித்து திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களுக்கும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுக்கும் இடையே காரசாரமான விவாதமானது நடந்தது. அதற்கு காரணம் என்னவென்றால், தற்பொழுது இந்தி ஆங்கிலத்தில் எம்பிக்கள் உரை நிகழ்த்தலாம். பிற மொழிகளில் உரை நிகழ்த்தினால் அல்லது இந்தி ஆங்கிலத்தில் உரை நிகழ்த்தும் பொழுதும் முக்கியமான இந்திய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு உடனடியாக அவர்கள் கேட்க முடியும். அந்த வசதியானது செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே 16க்கு மேற்பட்ட மொழிகள் இவ்வாறு மொழிபெயர்ப்பு மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அதில் ஹிந்தி, ஆங்கிலம் தவிர அஸ்ஸாமி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், மலையாளம், மராத்தி, ஒரியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகள் ஏற்கனவே இருக்கின்றன. புதிதாக 6 மொழிகளும் மொழிபெயர்ப்பு மூலம் கேட்க முடியும் என்று சபாநாயகர் அறிவித்ததில் அந்த மொழிகள் என்னவென்றால் போடோ, டோக்ரி, மைதிலி, மணிப்பூரி, உருது, இறுதியில் சமஸ்கிருத மொழியிலும் மொழிபெயர்ப்பை கேட்கலாம் என்று அறிவித்ததுதான் தயாநிதி மாறன் அவர்களை ஆவேசமடையச் செய்து, சமஸ்கிருத மொழி என்பது எந்த ஒரு மாநிலத்திலும் அலுவல் மொழியாகவே இல்லை. சமஸ்கிருதம் பேசுகின்ற மக்கள் தொகையானது சென்சஸ் கணக்குப்படி 73,000 மட்டுமே இருக்கிறது. இந்த நிலையில் மக்களின் வரிப்பணத்தை சமஸ்கிருத மொழிபெயர்ப்புக்காக வீணடிப்பதா என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள், தயாநிதி மாறன் அவர்களே, நீங்கள் எந்த நாட்டிலே இருக்கிறீர்கள்? இது பாரத நாடு. இந்த நாட்டின் மிகவும் தொன்மையான ஒரு மூத்த மொழி ஒன்று சமஸ்கிருதமாகும். அதிலும் பல்வேறு இலக்கியங்கள் ஆகியவை எழுதப்பட்டுள்ளன. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு இந்தி சமஸ்கிருதம் என்று வந்துவிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது, அதற்கு காரணம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பினார். இவ்வாறு விவாதமானது சூடுபிடித்த நிலையில் சமஸ்கிருதம் என்பது தாய்மொழியாக இருக்கிறதா, அல்லது பேச்சு வழக்கில் ஒழிந்து போய்விட்டதா, இல்லது வேறு யாராவது மொழி பேசுகிறார்களா என்ற கேள்வியானது எழுகிறது. குறிப்பாக சமஸ்கிருதம் என்பது பிராமணர்களுக்கு சொந்தமான மொழி அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சமஸ்கிருதத்தில் தான் வால்மீகி ராமாயணம் எழுதினார். வால்மீகி என்பவர் பிராமண வகுப்பைச் சேராதவர். அவர் மலைவாழ் மக்கள் இனத்தைச் சேர்ந்தவர், ஒரு வேடவர் குலத்தைச் சேர்ந்தவர். இரண்டாவதாக மகாபாரதம், அதில் பகவத்கீதையும் உள்ளது. அதை எழுதியவர் வியாசர். அவர் மீனவ குலத்தைச் சேர்ந்தவர். இதை தவிர காளிதாசர் என்பவர் மிகப்பெரிய சமஸ்கிருதத்தில் ஒரு இலக்கிய மேதை. அவர் எழுதியது குமார சம்பவம் என்ற முருகனின் புகழையும், ரகுவம்சம் என்று ராமனின் புகழையும், மேகதாது என்பது மேகத்தின் தூது என்பதாக சமஸ்கிருதத்தில் எழுதினார். அந்த காளிதாசர் என்பவர் இடையர் வகுப்பைச் சேர்ந்தவர். எனவே சமஸ்கிருதம் என்பது அக்காலத்தில் பொது மொழியாக இருந்தது, இலக்கியங்களில் பேசப்பட்டன. அதன் பிறகு கோவில்களில் அவைகள் இன்று வரை மந்திரங்களாக ஒலிக்கின்றன. பாரத நாட்டில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. சரி, தயாநிதி மாறன் கேட்ட கேள்விக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பதில்கள் வந்துள்ளன. அதாவது சமஸ்கிருதம் எந்த மாநிலத்திலும் அலுவல் மொழி இல்லை என்று தயாநிதி மாறன் கூறியுள்ளார். ஆனால் உண்மை என்னவென்றால் 2010ஆம் ஆண்டு உத்தரகாண்ட மாநிலத்தில் சமஸ்கிருதமும் அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மாநிலத்தில் இரண்டாவது மொழி சமஸ்கிருதம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆகப் போகிறது. இரண்டாவது மாநிலமாக 2019ஆம் ஆண்டு இமாச்சல் பிரதேசத்தில் சமஸ்கிருதமும் அலுவல் மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கும் இரண்டாவது மொழியாக சமஸ்கிருதம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆக இரண்டு மாநிலங்களில் உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல் பிரதேசத்தில் அலுவல் மொழியாக இருக்கிறது. மேலும் தயாநிதி மாறன் கூறியது போல சமஸ்கிருதம் பேசுகிற மக்கள் தொகையானது 73,000 மட்டுமே என்று சொன்னதற்கு பதிலாக 2011ஆம் ஆண்டு சென்சஸ் படி 23,60,827 பேர் சமஸ்கிருதம் பேசுவதாக தற்பொழுது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் கேரளாவில் திருச்சூரில் உள்ள Academy of Sharia and Advance Studies என்ற அகாடமியில் சமஸ்கிருதம் கற்றுத்தரப்படுகிறது. அங்கு ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதம், பகவத்கீதை ஸ்லோகங்கள் அவர்களுக்கு சொல்லித்தரப்படுகின்றன. எங்கே அங்கு சமஸ்கிருதம் கற்றுத்தரப்படுகிறது. இதை தவிர கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பீஜப்பூர் என்ற துணிக்கடையில் பேசும் மொழியாக சமஸ்கிருதமானது இருந்து வருகிறது. அதே கர்நாடகா மாநிலத்தில் சிமோகா மாவட்டத்தில் உள்ள மாத்தூர் கிராமத்தில் உள்ள கிராம மக்கள் அனைவருமே சமஸ்கிருதமே பேசுகிறார்கள். இதை தவிர சென்சஸ் புள்ளி விவரப்படி உத்தரப்பிரதேசம், தெற்கு ராஜஸ்தான், வடக்கு தெலுங்கானா, நாக்பூர், ஹரித்வாரில் சமஸ்கிருதம் பேசுகின்ற மக்களும் அங்கே இருக்கிறார்கள். சரி, சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் சங்க இலக்கிய காலம் முதல் மிகப்பெரிய தொடர்பானது இருந்து வருகிறது. இது குறித்து தமிழிலேயே முதல் நூல் என்பது தொல்காப்பியமாகும். தொல்காப்பியம் என்பது கிட்டத்தட்ட 2600 ஆண்டுகளுக்கு மிக முந்தைய பழமையான நூல். அந்த நூலிலும் சமஸ்கிருதம் குறித்து தொல்காப்பியர் அவர்கள் இலக்கணம் வகுத்துள்ளார்கள். அதாவது தொல்காப்பியத்தில் 4 வகையான சொற்களானது சொல்லப்படுகின்றன. அதற்கு இலக்கணம் வகுத்துள்ளார். அதில் ஒன்று இயற் சொல், அதாவது தமிழ் சொற்கள் அப்படியே பயன்படுத்துவது. திரி சொல், தமிழ் சொல்லையே பாடல்களில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பொருள் தரக்கூடிய தமிழ் சொற்கள். மூன்றாவது திசை சொற்கள், அதாவது பல்வேறு இடங்களிலிருந்து வந்த சொற்களை பயன்படுத்துவது. நான்காவது வட சொல், சமஸ்கிருதத்தையும் குறிப்பிடுகிறார். எனவே 2600 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழில் எழுதப்பட்ட முதல் நூலாக கருதப்படுகின்ற தொல்காப்பியத்திலும் சமஸ்கிருதம் குறித்து இலக்கணம் எழுதியுள்ளார். சமஸ்கிருத இலக்கணம் இங்கு எங்கு பயன்படுகிறது என்றால் பல்வேறு சொற்கள் கலந்திருக்கின்றன. அதேபோல் ஒலி வடிவத்தை தமிழில் எப்படி பேசுவது என்பதற்கும் சமஸ்கிருதம் பயன்படுகிறது. சமஸ்கிருதத்தில் கா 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 என்று ஒவ்வொரு எழுத்துக்கும் நான்கு வகையான சொற்கள் இருக்கின்றன. அப்போது நாம் சாதாரணமாக பேசுகின்ற பம்பரம் என்ற சொல் எடுத்துக்கொண்டால் பா உச்சரிப்புக்கும் மூன்றாவது வருகின்ற பா என்ற உச்சரிப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஒலியை சமஸ்கிருதம் மூலமாக பயன்படுத்தலாம் என்று தொல்காப்பியர் இலக்கணம் எழுதியதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதை தவிர பல சொற்கள் இங்கே இயற்கையாக கலந்தது என்னவென்றால், கிபி 14ஆம் நூற்றாண்டில் மாலிக் கபூர் படையெடுப்புக்கு பின்பு அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பொழுது உருது, பார்சி சொற்களும் கலந்துள்ளன. கிபி 16ஆம் ஆண்டு போர்ச்சுகீஸ் வந்த பொழுதும், பிறகு டச்சு, பிரெஞ்சு, அதன் பின்பு ஆங்கிலேயர் வந்த பொழுதும் ஆங்கில சொற்களும் இயற்கையாகவே கலந்துள்ளன. இப்படி பல்வேறு சொற்கள் தமிழில் கலந்தே தற்பொழுது பேசப்படுகின்றன. பேசுகின்ற தமிழில் நாம் எது தமிழ் சொற்கள், எது சமஸ்கிருத சொற்கள் என்ற வேறுபாட்டினை நம்மால் அவ்வளவு எளிதாக காண முடிவதில்லை. இரண்டுமே இணைந்தே பயணிக்கின்றன. அதாவது தமிழும் சமஸ்கிருதமும் பரஸ்பரம் ஒன்றை ஒன்று பயன்படுத்திக் கொள்கின்றன என்பதே உண்மை. சமஸ்கிருத மொழியிலும் தமிழ் சொற்கள் கலந்துள்ளன, தமிழிலும் சமஸ்கிருத சொற்கள் கலந்துள்ளன. குறிப்பாக திருக்குறளிலேயே அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, இதில் ஆதி பகவான் என்பது சமஸ்கிருத சொற்கள். அதேபோல் ஆரம், காரணம், கமலம், போகம், அங்குசம், பாக்கியம், பவளம், சாரணர், தானியம், தர்மம், தானம், ஞானம், கருமம், பாவனை, கந்தன் இவையெல்லாமே சமஸ்கிருத சொற்கள் இயல்பாக தமிழ் சொற்களாகவே பயன்படுத்தப்படுகின்றன. இதை தவிர அரசர்களை குறிக்க அரசன் என்றும் ராஜா என்றும் கூறுகிறோம். ஆனால் தமிழ் சொற்களானது மன்னன் என்றே குறிக்கிறது. பக்தி என்பது சமஸ்கிருத சொல், தெய்வம் என்பதும் சமஸ்கிருத சொல். எது சமஸ்கிருதம் எது தமிழ் என்பது இணைந்தே பயணிப்பதால் நம்ம சாதாரணமாகவே அனைத்து நாம் பேசுகின்றோம். குறிப்பாக ஆகாயம், சப்தம், சீக்கிரம், கர்வம், நீதி, பயம், சத்தியம், சுத்தம், வசித்தல், வாகனம் இவை எல்லாமே சமஸ்கிருத சொற்கள். இவை தமிழிலே இயல்பாகவே இருக்கின்றன. சுத்தம் என்பதற்கு நேரடியான தமிழான தூய்மை என்பதாகும். இப்படி பல்வேறு சொற்கள் இயல்பாகவே கலந்து பேசப்பட்டு வருகிறது. இதை தவிர மணிப்பிரவாள நடை என்று ஒரு நடையானது தமிழகத்தில் இருந்தது. கிபி 11ஆம் நூற்றாண்டிலிருந்து கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு மேலாகவே மணிப்பிரவாள நடையில் எழுதினார்கள். அதாவது மணிப்பிரவாள நடை என்பது பவளம் முத்தும் எப்படி ஒரே மாலையில் கோர்க்கிறார்களோ அதே போல தமிழும் சமஸ்கிருதம் கலந்தே எழுதப்பட்டன. இது மிக அக்காலத்தில் மிக பிரபலமான நடையாக இருந்தது. அதன் பிறகு பல்வேறு தமிழ் தூய்மை இயக்கமானது தமிழகத்திலே துவங்கியது. அதாவது தேவநாய பாவாணர், மறைமலை அடிகள் போன்றவர்களெல்லாம் தமிழை தூய்மை இயக்கமாக நடத்த வேண்டும், தனி தமிழ் இயக்கம் என்று நடத்தினார்கள். அப்போது நடத்திய பொழுதுதான் குறிப்பாக ஐஸ்கிரீம் என்று சாதாரண பயன்படுத்துவதை தமிழில் பனி குழைவு என்று மாற்றினார்கள். காப்பி என்பது காப்பி கொட்டையிலிருந்து வருவதால் கொட்டை வடிநீர் என்று மாற்றப்பட்டது. டீ என்பது தேயிலையிலிருந்து வருவதால் இலை வடிநீர் என்று மாற்றப்பட்டது. ஆனால் யாரும் இதை நடைமுறையில் பேசுவதில்லை. வழக்கம் போல ஐஸ்கிரீம், காபி, டீ என்று பேசுகிறார்கள். அதாவது மொழி என்பது எந்த வகையில் தொடர்பு கொள்ள முடிகிறதோ அந்த வகையிலேயே பேசப்படுகிறதே தவிர கலப்பை பற்றி இங்கு யாரும் பயன்படுத்துவதில்லை. மாறாக அவை இயல்பாகவே இருக்கின்றன. பரஸ்பரம் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு மொழிக்கு உதவி செய்கிறது. இதேபோல மராட்டியர்கள் இங்கு வந்த பின்பு மராட்டிய மொழியும் அங்குள்ள வார்த்தைகளும் இதில் கலந்தன. குறிப்பாக சேமியா, கிச்சடி, கசாயம், பட்டாணி, கிண்டி, ஜாடி, குண்டான், வில்லங்கம், கோலி, கில்லாடி, சந்து, சலவை, ஜாஸ்தி, தரவை இவை எல்லாமே மராத்திய சொற்கள் என்று நமக்கு தெரியாது. இவையும் இங்கே கலந்துள்ளன. இப்படி பல்வேறு சொற்கள் இங்கே கலந்தே மொழியானது பயணிக்கிறது. எந்த மொழியும் யாரும் திணிக்கவும் முடியாது, கலக்கவும் முடியாது. மக்கள் இயல்பாகவே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு மாநிலம் செல்வதும் மற்ற மாநில மக்கள் இங்கே வருவதுமாக கலக்கின்ற பொழுது மொழி என்பது ஒரு பரிணாம வளர்ச்சி அடைகிறது. அப்பொழுது அந்தந்த சொற்கள் அப்படியே இங்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தமிழ் மொழி கிரகித்து கொண்டு நாம் பேசி வருகிறோம். எனவே இங்கே அனைத்து மொழிகளும் கலந்திருக்கின்றன.
ஏதோ ஒரு வகையில் மொழிகள் என்பது அனைவருக்கும் பொதுவாகவே இருந்து வருகிறது. தமிழ் என்பது மிக சிறந்த இலக்கியங்களை கொண்டது. அதுதான் பாரதி கூட பாடினார், தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பாடியிருக்கிறார். வள்ளுவனைப் போல், கம்பனைப் போல், இளங்கோவைப் போல் பூமியினில் எங்கும் கண்டதில்லை, இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்று அவர் பாடியுள்ளார். அந்த அளவுக்கு தமிழ் மொழியானது மிக சிறப்பு பெற்றது. அந்த சிறப்பான மொழியிலும் சமஸ்கிருதம் இயல்பாகவே கலந்திருக்கின்றன. இரண்டும் பரஸ்பரம் ஒன்றுக்கொன்று இணைந்தே செல்கின்றன.